என்னுயிர் அண்ணன் சீமான் உள்ளிட்ட என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னன்னா, நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் இப்படி ஒரு கூட்டம் நடக்குது. நான் இதே இடத்துல இங்க கூடி இருக்கிற எல்லா மக்களையும் பார்த்து கேட்கிறேன், இப்படி ஒரு கூட்டத்தை வேற ஒரு கட்சி இங்க நடத்தும்னு நினைக்கிறீங்களா? மாணவர்கள் இளைஞர்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கை, அவங்க வாழ்க்கை பிரச்சனை அது, அவங்க வாழ்க்கைக்காக வந்து நிக்கக்கூடிய ஒரே தலைவன் எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். தமிழ்நாட்டுல எத்தனையோ தலைவர் வராங்க, பெரம்பலூருக்கும் வந்தாங்க, வராமையும் பாதியில சில தலைவர் போயிட்டாங்க. அவங்க எல்லாம் எதுக்கு வந்தாங்கன்னா கை காட்ட கை காட்ட வந்தாங்க. ஆனா எங்க அண்ணன் கை காட்ட வரல, கீழே வாழ்க்கையே போச்சுன்னு நிக்கக்கூடிய மாணவர் இளைஞர்கள் கைய புடிச்சு மேல தூக்கி விட வந்திருக்காரு எங்க அண்ணன். அவங்களுக்கு ஆதரவா போராட இங்க வந்திருக்காரு எங்க அண்ணன். அந்த இளைஞர்கள் மாணவர்களுடைய கண்ணீருக்கு கண்ணீரை துடைக்கிறதுக்காக அவர்களுடைய வாழ்க்கைக்கு துணையா நான் இருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க, உங்க அண்ணன் நான் இருக்கேன்னு சொல்றதுக்காக எங்க அண்ணன் இந்த பெரம்பலூர் மண்ணுக்கு வந்திருக்காரு. ஒரு அரசியல் கட்சி தலைவர் சும்மா வந்துட்டு இந்த டாட்டா காட்டிட்டு இதெல்லாம் ஒரு அரசியல்னு சொல்லிவிட்டு இளைஞர்கள் வேற அவங்க சில கூட்டத்து பின்னாடிலாம் எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாம போயிட்டு இருக்கிறீங்க. நான் சில விஷயத்த சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னன்னா, இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல ஆளுங்கட்சியா இருந்த ஆண்ட கட்சிகள் அத்தனை, இப்ப ஆள்ற கட்சி உட்பட இனிமேல் ஆள துடிக்கிற அத்தனை கட்சியும் நான் கேட்கிறேன், பெரம்பலூர் மாவட்டத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு எவனுக்காவது தெரியுமா? பெரம்பலூர் மாவட்டத்துல இருக்கிற பிரச்சனைய நான் இங்க பட்டியல் போட்டேன்னா இன்னைக்கு நைட் வரைக்கும் பட்டியல் போடுவேன். அவ்வளவு பிரச்சனை இருக்கு. இதுல ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஏதோ ஒரு தீர்வை ஆளுங்கட்சியோ இதுக்கு முன்னாடி இருந்த கட்சிகளோ சொல்லியிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்ப ஒரு உதாரணத்துக்கு பெரம்பலூர்ல சிறப்பு பொருளாதார மண்டலம்னு ஒண்ணு கொண்டு வராங்க ரெண்டாயிரத்தி ஏழுல. எங்கன்னா நம்ம பெண்ணகோணம் பக்கம் கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட நாலாயிரம் ஏக்கரை ஆயிரத்தி இருநூறு விவசாயிகிட்ட இருந்து நிலத்தை புடுங்கிடுறாங்க. புடுங்கி உங்களுக்கு வேலையெல்லாம் தர்றோம் அப்படின்னு சொல்லி சிறப்பு பொருளாதார மண்டலம்னு ஒண்ணு கொண்டு வராங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தருக்கும் வேலையும் தரல, அங்க எந்த ஒரு தொழிற்சாலையும் உருவாகல. நம்ம மாவட்ட மக்கள் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு மேல விவசாய தான் சொந்த நிலத்தை கொடுத்துட்டு அடுத்த தலைமுறை இங்க நல்லா வாழணும்னு தான் சொந்த நிலத்தை கொடுத்துட்டு இன்னைக்கு வரைக்கும் இன்னொரு காட்டுல போய் மத்தவங்க இடத்துல போய் வேலை கூலியா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஏழுல இன்னும் இவ்வளவு இத்தனை வருஷம் ஆச்சு, அந்த திட்டமே ஃபெயிலியர். இதுக்கு அந்த இத்தனை வருஷமா ஆண்ட கட்சிகள் என்ன பதில் சொல்ல போகுது? அது போல கொட்டரை மருதையாறு நீர்த்தேக்கம். ஏங்க, ஒரு திட்டம் நம்ம கொண்டு வரோம்னா ஒரு எஸ்டிமேட் போடுவோம், இவ்வளவு எஸ்டிமேட் அப்படின்னு. அந்த கொட்டரை மருதையாறு நீர்த்தேக்கத்துக்கு எவ்வளவு எஸ்டிமேட் போட்டு கொண்டு வந்தாங்க தெரியுங்களா? எண்பத்தி ஒன்பது கோடி.
எண்பத்தி ஒன்பது கோடி போட்டு ஒரு திட்டம் கொண்டு வரோம். ஒரு சின்னதா அதுல மாற்றம் ஏற்படலாம். என்னன்னா எண்பத்தி ஒன்பது கோடி ஒரு நூறு கோடியா மாறலாம், நூத்தி பத்தா மாறலாம். நூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி இது வரைக்கும் செலவு செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கொட்டரை மருதையாறு நீர்த்தேக்கம் பயன்பாட்டுக்கு வரல. இது தெரியாம அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான் ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொல்ற எங்க ஐயா எடப்பாடி குன்னத்துல வந்துட்டு சொல்றாரு, எங்க ஆட்சியில தான் கொட்டரை மருதையாறு நீர்த்தேக்கம் வந்துச்சு, அதனால மக்கள்லாம் பயன்பா எல்லா மக்களும் விவசாயிகள் எல்லாம் ரொம்ப பயனடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறாரு. ஐயா உங்க கட்சியில, அதாவது ஐயாவுக்கு தெரியாது, யாரோ எழுதி கொடுத்திருப்பாங்க இந்த மாவட்ட பிரச்சனையை. ஆனா அந்த கட்சியில இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர் யாராவது இருந்தா யோசிச்சு பாருங்க, அதை எழுதி கொடுத்தவன் எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பான். ஏன்னா உங்க ஆட்சியில தான் கொண்டு வந்தீங்க, இன்னும் பயன்பாட்டுக்கே வரல அந்த நீர்த்தேக்கம். இப்ப போய் Naam Tamilar Katchi சார்பா நாங்க கேட்கும் போது இன்னும் அறுபது கோடி தேவைப்படுதுங்கிறாங்க. எப்படி எண்பத்தி ஒன்பது கோடிக்கு ஒரு திட்டத்தை போட்டுட்டு நூத்தி ஐம்பது கோடி செலவு செஞ்சுட்டு இன்னும் அறுபது கோடி வேணும்னா எங்கடா போச்சு எல்லா கோடியும்? எந்த அதிகாரி வீட்டு போச்சு? எந்த ஆளுங்கட்சி வீட்டு பாக்கெட்டுக்கு போச்சு? யார் வீட்டுக்கு போச்சு? அப்ப இந்த கேள்விகளை என்னுடைய பெரம்பலூர் மாவட்ட மக்கள் கேட்கணும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிற மொத்த இந்த பாதாள சாக்கடையில் இருக்கிற எல்லா கழிவு நீரையும் கொண்டுகிட்டு போய் நெடு மருதையாறுன்னு ஒரு ஆறு இருக்கு இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல, யாருக்காவது தெரியுமா? இந்த எங்க எங்க ஐயா சொல்லுவாரு, எங்க அண்ணன் வடிவேல் சொல்ற மாதிரி கிணத்த காணோம் கிணத்த காணோங்கிற மாதிரி நம்ம மாவட்டத்துலதான் ஆத்தையே காணோம்னு நம்ம எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிற நிலைமையில தான் இருக்கு. ஒரு ஆறையே காணோம். இப்பதான் அரசாங்கத்திட்ட நான் எல்லா சமூக ஆர்வலரும் Naam Tamilar கட்சி எல்லாம் கோரிக்கை வச்சதுக்கு அப்புறம் அந்த ஆட்டை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆறுல போய் மொத்த கழிவையும் கொட்டுறாங்க. இந்த பிரச்சனைக்கு இவ்வளவு மக்கள் இருக்கிறீங்க, யாராவது சொல்லுங்க எத்தனை கட்சி போராடுச்சு? பெரம்பலூர் மாவட்டத்துல நடக்கிற சின்ன பிரச்சனையில இருந்து எல்லா பெரிய பிரச்சனைக்கும் போராடின ஒரே கட்சி Naam Tamilar Katchi மட்டும்தான். வேற எந்த கட்சியும் போராடல. எல்லா பிரச்சனையும் முதல்ல என்ன பிரச்சனையே எனக்கு தெரியாது. நான் அதனாலதான் இந்த இடத்துல இது இதுல வேற சிப்காட் கொண்டு வராங்களாம். இருக்கிற ஏற்கனவே புடுங்கினதையே வேலை வாய்ப்பை கொடுக்கல, இதுல இருவூர்ல சிப்காட் கொண்டு வராங்க. அதுதான் வந்து மக்கள் கூட அண்ணங்கிட்ட மனுவா கொடுத்தாங்க. இப்படி பெரம்பலூர் மாவட்டத்துல ஓராயிரம் பிரச்சனை இருக்கு. இதுல இந்த அரியலூர் ரோடு ஒரு ஹைவேன்னு சொல்றாங்க, அதெல்லாம் அது மனுஷன் போக முடியுமா? அதிகாரிகள் எல்லாம் அதிகாரிகள் அரசியல்வாதிகள் எல்லாம் கார்ல போறதுனால அவங்களுக்கு தெரியல. உயிரை கையில புடிச்சிட்டு போன இந்த கூட்டத்துல இருக்கிற இந்த பாக்குற எல்லா மக்களுக்கும் சொல்றேன், அந்த வழியில டூ வீலர்ல போன எத்தனை பேர் உயிரை கையில புடிச்சிட்டு போனீங்கன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இந்த மாவட்டத்துல இருக்கு. இதை தாண்டி இன்னொரு கேள்வியை கேட்கிறேன் ஆளும் திமுகவுக்கு. நீங்க கடைசியா பத்து வருஷத்துக்கு அதிமுக ஆட்சிக்கு முன்னாடி நீங்க ஆண்டீங்க, ஒதியத்துல மருத்துவ கல்லூரி வந்துச்சா இல்லையா? அந்த மருத்துவ கல்லூரி என்னாச்சு என்னாச்சு தெரியுங்களா? ஐயா தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் ஒரு ஐயா இருக்காரு. ஒரே மாவட்டத்துல ரெண்டு மருத்துவ கல்லூரி, ஒண்ணு இல்ல ஐயா ரெண்டு வச்சீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால அரசு மருத்துவக் கல்லூரி வந்தா அவருடைய பொழப்புல மண்ணள்ளி போட்டுருவாங்க. அதனால அந்த மருத்துவக் கல்லூரியை இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசு கொண்டு வரல. இதை திமுக காரங்க யாராவது மறுக்க முடியுமா?
இப்படி பெரம்பலூர் மாவட்டத்துல ஓராயிரம் பிரச்சனை இருக்குங்க. இதுவரைக்கும் இதுக்கு முன்னாடியும் Naam Tamilar Katchi மட்டும் தான் போராடி இருக்கு, இனிமேலும் Naam Tamilar Katchi மட்டும்தான் போராடும். இந்த இடத்துல நான் தெளிவா சொல்றேன், பிரபா எங்களுக்கு வெற்றி தோல்வி, நீ வாக்கு போடு போடாம போ. எங்க நாங்க கட்சி ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இன்னைக்கு எல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறவங்க வந்து நான் முதலமைச்சர் ஆகணும்ன்ற கனவுல கட்சி ஆரம்பிக்கிறான். எங்க அண்ணன் கட்சி ஆரம்பிக்கும் போது நம்ம முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு கட்சி ஆரம்பிக்கல. இனம் செத்து போச்சு. இனம் செத்து போனப்ப என் மக்களுடைய கண்ணீரை துடைக்கிறதுக்கு நம்மளே ஒரு இயக்கமாகணும்னு இரண்டாயிரத்தி ஒன்பதுல இயக்கமாகி ரெண்டாயிரத்தி பத்துல கட்சியா மாறின கட்சி Naam Tamilar Katchi. நாங்க முதலமைச்சர் கனவு போட்டு திட்டம் போட்டு வரல, அதுதான் தலைவன். அதாவது நீ ஓட் நீ வாக்கு செலுத்து செலுத்தாம போ, ஆனா கடைசி வரைக்கும் பிரபாகரனோட பிள்ளைங்க, சீமானோட தம்பிங்க இந்த மக்களுக்கான களத்துல நிப்போம். அதே மாதிரி இந்த இடத்துட்ட நான் சவால் விட்டு போறேன். இருபத்தஞ்சு வயசு எனக்கு. இந்த ஒரு மாவட்டத்தை வழி நடத்துற என் கட்சியை வழி நடத்துற பொறுப்பு எங்க அண்ணன் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. நான் இந்த இடத்துட்ட சவால் விடுறேன். ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, அத்தனை கட்சி மாவட்ட செயலாளருக்கும் சவால் விடுறேன். ஒரே மேடை, நீங்களும் ஏறுங்க, நானும் ஏறுறேன். பெரம்பலூர் மாவட்ட பிரச்சனைனாலும் பேசுவோம், இல்ல தமிழ் தேசியமா திராவிடமா இந்தியமானு பேசுவோம், இல்ல நாம் தமிழரா திமுகவா இல்ல தாவேகாவா இல்ல அதிமுகவா எதுனாலும் பேசுவோம். நான் தோத்துட்டா உன் கட்சியில வந்து சேர்ந்துடுறேன். ஆனா நீ தோத்தினா என் கட்சியில வந்து சேரலாம் வேணாம், உன் கட்சியை விட்டு விலகிடணும். இந்த சவாலை இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த இந்த பெரம்பலூர் மாவட்டத்திலேயே எல்லா சமூக நீதியும் பேசிட்டு நடந்து வரும்போது அவரு காலில் எல்லாரும் விழுகணும்னு நினைக்கிற எங்க அண்ணன் ஆராசா உட்பட நீலகிரிக்கு ஜம்ப் அடிக்கிறார்ல, எங்க அண்ணன் ஆராசா உட்பட போக்குவரத்து துறைன்னு சொல்லிட்டு பல ஊழல் பண்ணிட்டு இருக்கிற எங்க ஐயா சிவசங்கர் உட்பட அத்தனை பேருக்கும் நான் இந்த சவாலை விடுறேன். எந்த கட்சி மாவட்ட செயலாளர் தயார்னு சொல்லு, உன் மேடையில நான் ஏற தயார், இல்ல நான் மேடை போடுறேன் நீ ஏறு, பஞ்சாயத்தை முடிச்சிருவோம். அதே போல தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், யாரு அறிவுள்ளவன் தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கறதுல தெளிவா இருங்க. சில பேர் சொல்றாங்க இவரு நல்லவர் அவரு நல்லவர். முதல்ல நல்லவன் முதலமைச்சர் ஆகக்கூடாதுங்க, நல்லவனாவும் இருக்கணும், அறிவுள்ளவனாவும் இருக்கணும். ஏன்னா நல்லவனுக்கு திருட வேணான்ற எண்ணம் இருக்கும், ஆனா அறிவுள்ளவனுக்கு தான் திருடுறவனையும் எப்படி தடுக்கணும்னு தெரியும். அப்ப நல்லவனாவும் இருக்கணும், அறிவுள்ளவனாவும் இருக்கணும், துணிச்சல்காரனாவும் இருக்கணும். அப்படி பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரே ஒரு மகன் தான் இந்த மூணு தகுதி உள்ள எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். நான் என்ன சொல்றேன், இந்த அமெரிக்கா மாதிரி இருக்கிற முதலமைச்சர் வேட்பாளர் அத்தனை பேரையும் ஒரு மேடையில ஏத்து அஞ்சு நிமிஷம் போதும், அஞ்சு நிமிஷமா ரெண்டு நிமிஷம் போதும், எங்க அண்ணன் முன்னாடி நின்று எவனும் பேச முடியாது. அப்படி வேற எந்த கட்சிக்காரனுக்காக தைரியம் இருக்கு, உனக்கு அறிவு இருக்கு, இந்த தமிழ்நாட்டை எப்படி மாத்த போறன்ற ஒரு எண்ணம் இருக்குன்னா ஒரே மேடையில ஏத்து எல்லா செய்தி சேனல்லையும் நேரலையை விடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணன் தான் முதலமைச்சர். நன்றி, வணக்கம். Naam Tamilar.